ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கஸ்டமர் என்கிட்ட ஒரு சாரியும் ப்ளவுஸும் கொண்டு வந்து கொடுத்து, அக்கா எனக்கு இது நல்ல ஒரு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. டிசைன் வந்து அவங்களே சூஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளவுஸ் வாங்கிட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்துட்டு boat neck with princess cut தான். இவங்க என்னோடய ரெகுலர் கஸ்டமர் தான். இவங்க ஆல்ரெடி என்கிட்ட நிறையா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இவங்க இதுக்கு அளவு ப்ளவுஸ் எல்லாம் கொடுக்கல. நான் ஆல்ரெடி இவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது எல்லாமே கரெக்டாக தான் இருந்திருக்கு. என்னென்னா நானே மெஷர்மெண்ட் எடுத்து தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நீங்களே அளவு எடுத்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்கக்கா அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு நானாக வந்துட்டு ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தேன். இந்த கைக்கான டிசைன் தான் நான் வந்துட்டு ட்ரா பண்ணிகிட்ருக்கேன். கை ஃபஸ்ட்டு வரைஞ்சி விட்டுட்டேன். அதுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணுமோ அதை எடுத்துகிட்டு டிசைனுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் கொடுத்து நான் கட் பண்ணணுமோ அந்த மாதிரி நான் அந்த சேஃப்க்கு வந்துட்டு டிசைன் பண்ணிக்கிட்டேன். சாரி, கட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி ராணி பிங்க் மாதிரி ரோஸ் கலரில் ஒரு ப்ளவுஸு. சாரீ வந்துட்டு எல்லோ கலர் சாரீ தான். சாரீலேருந்து நான் கிளாத் எதுவும் கட் பண்ணல. அதுக்கு பதிலாக நானாகவே கிளாத்து கொஞ்சம் மீதியாக இருந்தது மற்ற ட்ரெஸ்ஸஸில் இருந்த கிளாத்தஸ் வச்சு நான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த கலர் ஆல்ரெடி என்கிட்ட நிறையா இருந்தது, அதனால நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த டிசைன் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு வேலை தான். ரொம்ப டைம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே நான் முடிச்சு தர மாதிரி இருக்கும். அதனால நான் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக பண்ணிகிட்ருந்தேன். இந்த ஸ்பீடு வந்துட்டு எடிட்டிங்கில் வந்த ஸ்பீடு, நீங்கள் நான் இதே ஸ்பீடில் பண்ணுவேன்னு நினச்சிக்க வேண்டாம். இந்த ப்ளவுஸ் வந்து அவங்க என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டு ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டிச் பண்ணி வச்சுருங்கக்கா, நான் வரும்போது வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அவங்க வந்து நெக்குக்கு ஒரு மாதிரி டிசைன் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. போட் நெக் வச்சுட்டு பின்னாடி வந்துட்டு எனக்கு பட்டன் வச்சு கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த பட்டன் வந்து எங்கள் ஊரில் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. நானும் நிறைய தேடி பார்த்துட்டேன். எனக்கு அதிகமாக இன்னும் மற்ற ஒர்க்கெல்லாம் அதிகமாக இருந்ததுனால சேலம் வரையிலும் போய் வாங்கிட்டு வரத்துக்கு என்னால் முடியல. அதனால் நான் சரி எங்கேயா தேடி பார்த்தேன் கிடைக்கலையே அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த கை மட்டும் நான் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டு அந்த பட்டனுக்காக அலைஞ்சதே 1 டே ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு எனக்கு. கை வந்துட்டு டிசைன் வச்சு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டு எல்லாமே வந்துட்டு முடித்து வச்சுட்டேன். பட் பட்டன் மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை. சரி என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால் நான் கொக்கி கூட வைக்கவே இல்லை. சரி மெதுவாக பார்த்துட்டே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு எனக்கு நிறைய அடுத்தடுத்து டிசைன் ப்ளவுஸும் ஒர்க்கும் நிறைய இருந்தது. கொஞ்சம் பிஸியான டைம் அது. சரின்ட்டு நான் அப்படியே எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன்ப்பா, அந்த மாதிரி வந்து எனக்கு பட்டன் கிடைக்கலையேப்பா, நான் வந்து ரொம்ப தேடிட்டேன் அப்படின்னா, சரிங்க்கா உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது பண்ணி கொடுங்க, அப்படியே தான் வேணும்னு எனக்கு இல்லைக்கா அப்படின்னாங்க. சரிப்பா கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் யோசிச்சுட்டு என்ன பண்ணுறேன்றதை நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு பக்கம்தான் இருக்காங்க. அதனால் சரி நான் முடிச்சுட்டு உடனே உங்களுக்கு நான் கூப்பிட்றேன்ப்பா, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க ப்ளவுஸை அப்படின்னேன். ஆ ஓகேங்க்கா அப்படின்னாங்க. அப்புறம் இடையிலையே அவங்க வந்துட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தேன். அவங்க அம்மாவுக்கு திடீர்னு ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்கக்கா, அவங்க அக்கா வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க. என் ப்ளவுஸ் கூட நீங்கள் அடுத்த நாள் மதியத்துக்கு மேலே கொடுங்கக்கா, அம்மாவுக்கு மட்டும் விடிஞ்சால் ஃபங்க்ஷனு, அதனால் நீங்கள் வந்து அம்மாவுக்கு ஒரு சாதா ப்ளவுஸ் தான் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக கேட்டாங்க. அப்புறம் நான் இருந்துட்டு சரிப்பா இதனால் என்ன, கொண்டு வாங்க நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க அம்மாவும் ஆல்ரெடி என்கிட்ட ஸ்டிச் பண்ணியிருக்காங்க நிறைய ப்ளவுஸு. அதனால் சரி அவங்களுக்கு டைம் இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு தான் கேட்டாங்க. நான் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை கொண்டு வாங்க அப்படின்னேன். அப்புறம் அந்த பொண்ணு கேட்டது வந்துட்டு ஈவினிங் ஒரு 6 o'clock கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரல. நான் நினச்சேன் சரி நம்ம லேட் பண்ணுறதுனால அந்த பொண்ணுக்கு ஏதோ கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு சரி நானும் திரும்ப ஃபோன் பண்ணி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, நான் எதுவும் கேட்டுக்கல, அடுத்தடுத்த ஒர்க் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு 9:30 இருக்கும், நைட்டு 9:30க்கு ஃபோன் பண்ணாங்க. அக்கா இன்னும் நான் வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகுங்க்கா, நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோம், போகிற வழியில் தானே நீங்கள் இருக்கீங்க, நான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்டு போகிறேங்க்கா, அம்மா வந்து சாரிங்க்கா இவ்வளோ நேரம் லேட் ஆகிடுச்சி, நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாப்பா அப்படின்னேன். சரி நீங்கள் எப்படியும் இது பிஸி டைம் தான், நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான்க்கா கேட்டேன், முடியுமாங்க்கா அப்படின்னாங்க. சரிடா கொண்டு வா, நான் முழிச்சிட்டு தான் இருக்கேன், நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பார்த்தா 11:30க்கு தான் வந்தாங்க நைட்டு. நானாக அதை ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருந்தேன். வேறு ஒரு ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால கரெக்டாக அதை முடிக்கிறேன், இவங்களும் கொண்டு வந்தாங்க. அப்புறம் நான் கேட்டேன் எப்போப்பா வேணும் அப்படின்னு. இன்னும் அம்மா என்கிட்ட தெளிவாக சொல்லலைங்க்கா, ஆனால் காலையில் வேணும்னு சொன்னாங்க, எத்தனை மணிக்கு வேணுன்றது சொல்லலைங்க்கா, நான் போயிட்டு நான் மெசேஜ் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னாங்க. சரிப்பா ஓகே அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு இப்போ தூக்கம் வருது, நான் நேரமாக எந்திரிச்சிடுவேன் 3 மணிக்கு, நான் அதுக்கப்புறம் உட்காந்து நான் தைக்கிறேன்ப்பா அப்படின்னு. ஓகேங்க்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனாலும் விட்டுருங்கக்கா அப்படின்னாங்க. ஏதோ நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. விடுப்பா வந்துட்டிங்களே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸை வாங்கி வச்சுட்டு அப்புறம் அந்த பொண்ணு 11:30க்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரின்ட்டு நான் ப்ளவுஸ் வாங்கி வச்சுட்டு கட் பண்ணவும் இல்லை, அப்படியே என்ன ப்ளவுஸுன்னு கூட பார்க்கல, வச்சுட்டு போய் தூங்கிட்டேன். 12:30க்கு போய் தூங்கினேன். கரெக்டாக ஷார்ப்பாக 3 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன். பட் 3 மணிக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நானாகவே எந்திரிச்சிட்டேன். ஏன்னா நமக்கு மைண்டில் ஃபுல்லாக வேலை செய்யணுமே, அடுத்த நாள் வேலை நிறையா இருக்கே அப்படிங்கிற அந்த இதுலேயே இப்போ தூங்குறோம் இல்லையா, அதனால டக்குன்னு எழுந்திரிச்சிட்டேன். கரெக்டாக அந்த 3 மணிக்கு 3:30ன்னும் போது நான் 3 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். 3:30க்கு பார்த்தா இன்னொரு ப்ளவுஸ்காரங்க வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஃபங்க்ஷனுங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷனு, அவங்களுக்கு 4 மணிக்கு ப்ளவுஸ் ஏதோ தேவைப்படுது அப்படின்னு. அவங்களும் அப்படி தான் ஒன் டே டைம் இருக்கும்போது தான் அர்ஜென்ட்டில் கொண்டாந்து, அது ரொம்ப ஹெவி ஒர்க்கு, அது அந்த ப்ளவுஸை கொண்டாந்து கொடுத்தாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் அந்த பொண்ணோட அம்மா ப்ளவுஸை எடுத்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க நைட்டே, ஆனால் நான் அதை பார்க்கல. காலையில் பார்த்தா 5:30க்கு வேணுங்க்கா, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் இருந்துட்டு சரிப்பா நான் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன், ஒன்று 5:30 இல்லைன்னா 6 மணிக்குள்ளே நான் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் கொக்கி கட்டுறதுல நிறையா இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அம்மா ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு 5:45க்கு நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன். அவங்க அப்பா வந்துட்டு சரி நான் வந்து வாங்கிக்கிறேன் கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு போயிட்டார். எப்படியோ அவங்க கொடுத்த டைமுக்கு. ஆனால் அவங்க அம்மா வந்துட்டு எனக்கு 6:30க்கு தான் என் கையிலே கிடச்சிது. எங்கெங்கேயோ போய் போய் வந்து என் கைக்கு கிடச்சிது கண்ணு அப்படின்ட்டு கால் பண்ணாங்க. சரிங்க்கா ஓகே அப்படின்னேன். ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது கண்ணு ஓகே அப்படின்னாங்க. சரிங்க்கா ஓகே அப்படின்னு. அப்படி ஹரிபரியாக டெய்லர் வேலையெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு சில நேரத்தில் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், ஒரு சில நேரத்தில் ரொம்ப ஹெவி ஒர்க் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் நைட்டு பகல்னு பார்க்காம போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் என்னோடய ஒர்க்கு இந்த டைம் வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப எனக்கு அப்படி இருந்தது. இந்த ஒர்க்கே எனக்கு பெருசு, பட் ஆனால் அதுலேயும் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு எனக்கு டைம் இல்லை, வெயிட் பண்ணி வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கோங்க, கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதில் இடையிலேயே வந்துட்டு எனக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு, அவள் கொடுத்து 3 நாள் ஆச்சு, 2 சுடிதார் கொடுத்துருந்தாங்க. அக்கா எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா கடைசி நேரத்தில் மட்டும் இது பண்ணிடாதீங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் விடு, நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ப்ளவுஸை நான் பாதியில் நிறுத்திட்டு அந்த ஹேண்டு, அதுக்கப்புறம் தான் இந்த நெக்குக்கெல்லாம் நான் வந்தேன். இந்த ப்ளவுஸை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன் சுடிதார். இப்படியே பாதி பாதி ஒர்க்கு இந்த ப்ளவுஸில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 3 டேஸ் ஆச்சு இந்த ப்ளவுஸை முடிக்கிறதுக்கு. ஏன்னா பாதியில் நிறுத்தி நிறுத்தி பண்ணது ஒன்று, ரெண்டாவது என்ன டிசைன் பட்டன் கிடைக்கலையேன்னு அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வழி ஆகிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் கடைசியாக எனக்கு தோணுச்சு, சே இது மாதிரி தானே பட்டனுக்கு இது ஒரு மாதிரி இந்த மாதிரி நம்மளா டிசைன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுவே அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானாக க்ரியேட் பண்ணி இந்த டிசைனை வந்து நான் வச்சேன். டக்குன்னு தோணுச்சு, சரி இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன்ப்பா இந்த மாதிரி பட்டன் கிடைக்கலல்ல, நான் இந்த மாதிரி பண்ணட்டா அப்படின்னு கேட்டேன். அக்கா நீங்கள் எதை பண்ணி கொடுத்தாலும் எனக்கு ஓகேங்க்கா அப்படின்னாங்க. கடைசியாக எனக்கே தெரில, கைக்கு கொடுத்த டிசைனுக்கும் அந்த பொண்ணு கொடுத்தது வந்துட்டு பட்டன் டைப் இல்லையா, அதுக்கும் அந்த கைக்கும் மேட்ச் ஆகலை. பட் இதை வச்சதுக்கப்புறம் பார்த்தா சூப்பராக மேட்ச் ஆச்சு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. என்னங்க்கா நான் கொடுத்தது ஒரு டிசைன், ஆனால் நீங்கள் பண்ணது தான்க்கா சூப்பராக இருக்குது, மேட்ச் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கா சரி பரவாயில்ல, இவ்வளோ நாள் கழித்து இந்த ப்ளவுஸை இவ்வளோ லேட் பண்ணதுக்கு இது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டேன் நான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துட்டு இதில் நடுவில் வந்துட்டு பீட்ஸ், பெரிய பீட் வச்சு அழகாக பண்ணி நான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஃபிட்டிங்கும் ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு போட் நெக் வித்து அந்த கை ரொம்ப குட்டை கையின்னும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் தோணுச்சு. போட்டால் சும்மா அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது, அழகாக இருந்தது அந்த ப்ளவுஸு.
இந்த டிசைன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு இடையிலேயே வந்துட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு சுடிதார் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் ஒன் டே கழித்து இன்னொரு சுடிதார் வாங்கிக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடிதார் முடிச்சுட்டு தான் நான் இந்த டிசைனுக்கு திரும்ப நான் வந்து இதை பண்ணிகிட்ருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதனால தான் மிஷினில் பாருங்கள் அங்கங்கே ஏதாவது கிளாத் கிடந்திருக்கும். அது என்னென்னா சுடிதார் கிளாத்து தான். அது தைச்சிட்டு இருந்ததுனால எனக்கு இடையில இடையில இந்த வேலையும் இருந்ததுனால அப்படியே போட்டுட்டு நான் தைச்சிட்ருந்தேன். இந்த டிசைன் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். லாஸ்ட்டாக நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஃபுல் வியூ வந்து நல்லா கொடுக்க முடியல, இருக்குது, ஆனால் அது எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்லா லுக்கில் இருக்கிறது என்னால் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்க முடியல. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, princess cut with boat neck அப்படிங்கிறது சிம்பிளாக போட்டாவே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இந்த மாதிரி டிசைன் பண்ணி போடும்போது இந்த காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருந்தது அந்த பொண்ணுக்கு. அவங்க வந்துட்டு சும்மா போட்டு ஆல்ட்ரேஷன் ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது நாங்கள் எடுத்த பிக்சர் தான் இதில் இருக்கும். ஆனால் ஃபுல் வீவ் இருக்கிற மாதிரி நான் பிக்சர் எடுக்கல. அந்த பொண்ணும் அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுல அவளே மறந்துட்டா, அவளோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. சரி ஓகே விடுப்பா அப்படின்னு சொல்லி நானும் சொல்லிட்டேன். சரிக்கா இன்னொரு டைம் நான் சாரீ வியர் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வர வீடியோ அப்லோட் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை விட்றா அப்படின்னு சொல்லிட்டேன். சரிக்கா அப்படின்ட்டாங்க. இந்த ப்ளவுஸ் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் ரொம்ப அழகாக இருந்தது, அதனால தான் சொன்னேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.